ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்க வந்து யாருக்கிட்ட என் ஊருக்கு வந்து என்னைய நீ வந்து செஞ்சிருவியா அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்திக்கு வந்து தண்ணி காமிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிளாசன் வந்து மிரட்டலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துருக்காரு. அதற்காக நம்ம தமிழனையும் வந்து குறைச்சி எடை போட முடியாது. முதல் 2 கேமில் தமிழனோட கை வந்து ஓங்கி இருந்துச்சு, தமிழன் தான் வந்து ஜெயிச்சிருந்தாரு. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணாவது T20 game செஞ்சுரியனில் நடந்த கேமில் கிளாசன் வந்து பதிலடி வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லணும். அதுவும் வந்து விமர்சனம் எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பார்த்தீங்க அப்படின்னா கிளாசனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. முதல் T20 game, ரெண்டாவது T20 game ரெண்டு போட்டியிலையுமே varun chakkravarthy ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா கிளாசன் வந்து அவுட் ஆயிருப்பாரு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்ம IPLல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து 23 கோடி ரூபாய் கொடுத்து வந்து கிளாசனை வந்து தக்க வச்சிருக்காங்க. அப்போ வந்து 23 கோடி ரூபாய்க்கு வந்து தக்க வச்ச கிளாசன் வந்து நம்ம varun chakkravarthy ஓவரில் அடுத்தடுத்து 2 கேமில் வந்து திணறினது, அவுட் ஆனது. இப்போ இதனால வந்து 23 கோடி ரூபாய் வந்து கொடுத்ததெல்லாம் வந்து வேஸ்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. அதனால வேணும்னே வருண் சக்கரவர்த்தியை டார்கெட் பண்ணி வந்து கிளாசன் வந்து அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னா குறிப்பாக சொல்லணும்னா சவுத் ஆப்பிரிக்கா அணி வந்து கிளாசனோட பேட்டிங் ஆர்டர் வந்து மாற்றிருக்காங்க. அஞ்சாவது வரிசையில் பார்த்தீங்கன்னா கிளாசனை வந்து ஆட வச்சிருப்பாங்க. அஞ்சாவது வரிசையில் இந்த முறை வந்து பயமே இல்லாமல் ரொம்ப கூலாக பார்த்தீங்கன்னா கிளாசன் வந்து உள்ளே வந்திருப்பாரு. varun chakkravarthy வீசின முதல் பந்தை வந்து கிளாசன் பார்த்தீங்க அப்படின்னா நிதானமாக தான் வந்து எதிர்கொண்டாரு. அந்த ஒரு ஓவருக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியினுடைய கேப்டனான சூரியகுமார் யாதவ் வந்து கிளாசன், மில்லர் இவங்க 2 பேரும் இருந்தப்ப அக்சர் பட்டேல் மற்றும் ரவி பிஷ்னாய் 2 பேருமே வந்து பவுலிங் போட வச்சாரு. 2 பேருமே வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலாக ரன்னை வந்து கொடுத்துருந்தாங்க. இதனால கிளாசனுக்கு வந்து அழுத்தம் வந்து அதிகமானுச்சு. அந்த மாதிரி சூழலில் தான் 14வது ஓவர் வீசுறதுக்கு வந்து varun chakkravarthy அட்டாக்குக்கு வந்து ஸ்கை வந்து கொண்டு வந்தார். ஆனால் அந்த 14வது ஓவரை வந்து அப்படியே தன்னோட பக்கம் வந்து கிளாசன் வந்து மாற்றிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். வா வா உனக்காக தான் நான் வந்து காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி தான் கிளாசன் வந்து நின்றுப்பாரு. கிரீஸுக்கு ரொம்ப பக்கத்திலே வந்து நின்று முதல் பந்தை பார்த்தீங்கன்னா கிளாசன் வந்து சிக்ஸர் வந்து அடிச்சிருப்பாரு. அப்போ வந்து விக்கெட் கீப்பராக இருந்த சஞ்சு சாம்சன் வந்து மச்சி பின்னாடி நிற்கிறான்டா பார்த்து போடு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னார். உடனே வந்து varun chakkravarthy வந்து லென்த்தில் வந்து சின்ன ஒரு சேஞ்ச் வந்து பண்ணாரு. அந்த பந்தையுமே வந்து கிளாசன் வந்து சிக்ஸருக்கு வந்து விளாசினாரு. அதுக்கப்புறம் மூணாவது பந்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப இன்னொரு சிக்ஸ் அடிச்சு ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு பெரிய ஒரு கம்பேக்கை வந்து கிளாசன் வந்து கொடுத்தாரு. ஸோ நீ மட்டும் தான் விக்கெட் எடுப்பியா, என்னாலே அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டினாரு. அதுக்கப்புறம் வந்து விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் வந்து வருண் சக்கரவர்த்திட்ட நேரடியாகவே போயிட்டு சில டிப்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்போ வந்து varun chakkravarthy கொஞ்சம் வைடாக வந்து போட்டார். அந்த பாலை கிளாசன் அடிக்க போக ஸ்கைக்கு போன கேட்சை சூரியகுமார் யாதவ் வந்து அந்த கேட்சை வந்து மிஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் அஞ்சாவது பந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வந்து கிளாசன் வந்து அடிச்சிருப்பாரு. ஆக மொத்தம் அந்த ஒரு ஓவரில் மட்டும் 23 ரன் வந்து கிளாசன் வந்து அடிச்சிருப்பாரு. அப்போ வந்து முதல் 2 T20 கேமில் வந்து varun chakkravarthy ஓவரில் வந்து அவுட் ஆயிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு கோவத்தை பார்த்தீங்க அப்படின்னா கிளாசன் வந்து இப்போ வந்து மூணாவது T20ல வந்து காமிச்சிருக்காரு. ஏன்னா IPL நம்ம வந்து பார்த்துருப்போம், ஸ்பின்னர்ஸ் அப்படின்னாலே வந்து அல்வா துண்டு மாதிரி வந்து கிளாசன் தூக்கி சிக்ஸர்களுக்கு வந்து பறக்க விடுவார். அப்படிப்பட்ட கிளாசனுக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனை வந்த உடனே திரும்ப பார்த்தீங்கன்னா தமிழனை வந்து தேர்ந்தெடுத்து டார்கெட் பண்ணி varun chakkravarthy ஓவரில் வந்து செமையான ஒரு ரிப்ளை வந்து கிளாசன் வந்து கொடுத்தாரு. நன்றி.